நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் உதகை, கூடலூர், பந்தலூர், தேவாலா, அவலாஞ்சி உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 3 நாட்களாக பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான உதகை தேனிலவு படகு இல்லத்தில் நுழைவு வாயில் மற்றும் கட்டணம் வசூலிக்கும் கூரைகள் மீது மரங்கள் விழுந்ததால் தேனிலவு படகு இல்லம் இன்று தற்காலிகமாக மூடப்பட்டது. மரத்தினை அகற்றும் பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
வாங்க, டக்குன்னு போயிட்டு வந்துடலாம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.